வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நான் உங்கள் Singappen single parent family. மார்கழி மாதம் 12ஆம் நாள் பாசுரம். கனைத்திலங் கன்றருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்திலங் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை விலனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனைத்து கிணையானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்திழந்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் அருளி தந்த 12ஆம் நாள் பாசுரம். ஃபர்ஸ்ட் ரெண்டு வரியில என்ன சொல்றாங்கன்னா, கனைத்திலங் கன்றிரமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோற அப்படின்னா, கன்றை நினைத்து வாழக்கூடிய ஒரு எருமை மாடு தன்னோட கன்று குட்டியை நினைச்சு உடனேயே அதன் தாய்மையின் மிகுதியினால அதற்கு பால் சுரந்து வழிகிறதாம். அந்த பால் அங்கே என்னவாக ஆகிறதாம்? அடுத்த ரெண்டு வரியில பார்க்கலாம். நனைத்திலங் சேராக்கும் நச்செல்வன் தங்காய் பனித்தலை விலனின் வாசற்கடை பற்றி. எரும மாடே தன்னுடைய கன்றுக்குட்டியை நினைச்சு அவ்வளவு பாலையும் சுரந்து அந்த இடமெல்லாம் சேராக்குதே. அப்படி சேராக இருக்கக்கூடிய வாசலுக்கு முன்னாடி வந்துதான் நாங்க நிக்கிறோம். எவ்வளவு நேரமா வந்து இந்த வாசல்ல நின்னு உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கோம் பாரு. இந்த பணியெல்லாம் எங்க தலையில தான் விழுது. அதை கூட நாங்க பொருட்டா கருதாம நீ எழுந்து வந்தா போதும்னு நிக்கிறமே, அது உனக்கு தெரியலையா? வா பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அடுத்த வரியில பார்ப்போம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். தென்னிலங்கை அப்படிங்கிற இலங்கையை ஆட்சி செய்த ராவணன் சிவன் வைத்த நெஞ்சத்தில் சீதையை வைத்தானான். எம்பெருமான் ராமன் அவனுக்கு அழிவை ஏற்படுத்தினார். மிக உயர்ந்த சிவ பக்தர் யார்? ராவணன். ஆனால் சிவன் இருந்த இடத்தில் சீதையை சிறை வைத்ததற்காக ராமன் அவனுக்கு அழிவை ஏற்படுத்தினார். அப்படிப்பட்ட ராவணரை அழித்து ராமனுக்கும் பிரியமான நாமங்களை சொல்லி அந்த பெருமாளை நாம் வணங்க வேண்டும். வா பெண்ணே, நீ புறப்பட்டு வருக. சீதையின் மனதுக்கு இனியவனாகிய ராமரின் புகழையும் நாம் பாட வேண்டும். வா பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்க. கடைசி ரெண்டு வரியில என்ன வருதுன்னு பார்க்கலாம். இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் ரெம்பாவாய். ஏ பெண்ணே, நீ உறங்கியது போதும், இனிதான் எழுந்திராய், இனியாவது எழுந்திரி, இதென்ன பேருறக்கம், என்னமா இவ்வளவு பெரிய தூக்கம் தூங்கிக்கிட்டு இருக்க, அனைத்து இல்லத்தாரும் எல்லாரும் அறியும்படி நீ எழுந்து வா, அதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் அந்த பெண்ணை அழைப்பது போல இந்த பாசுரத்தை நிறைவு செய்யறாங்க. வாழ்க வளமுடன்.